வணக்கம். B M ASTRO channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. B M ASTRO சேனலிலிருந்து உங்கள் துரைவேலு கிருஷ்ணசாமி. இன்று நம்ம பார்க்க போகிறது சிம்ம ராசி. சிம்ம ராசி அன்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புத்தாண்டு பலன்கள். சிம்ம ராசி எதிலும் முன்னின்று செயல்படும் சிம்ம ராசி அன்பர்களே, வாக்குறுதிகளை அளிக்கும் பொழுது சிந்தித்து செயல்படுவது நல்லது. பாதியில் நின்ற கட்டிடம் தொடர்பான பணிகளை நிறைவு செய்வீர்கள். குழந்தைகளின் எண்ணங்களை அறிந்து நிறைவேற்றி வைப்பீர்கள். சிறு மற்றும் குறுந்தொழில் தொடர்பான கடன் சார்ந்த உதவிகள் கிடைக்கப் பெறுவீர்கள். ஆடம்பரமான சிந்தனைகளை தவிர்ப்பது நல்லது. ஜாமீன் விஷயங்களில் பொறுமை வேண்டும். மனதில் புதுவிதமான சிந்தனைகள் மலரும். தாய்மாமன் வழியில் அனுசரித்து செல்லவும். உறவினர்களின் வழியில் ஒத்துழைப்பு ஏற்படும். வெளியூர் சார்ந்த சிந்தனைகள் மேம்படும். தந்தை வழி தொழிலில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். கலை சார்ந்த துறைகளில் தனிப்பட்ட ஆர்வம் ஏற்படும். நண்பர்களின் தேவைகளை நிறைவேற்றி வைப்பீர்கள். புதிய விஷயங்களில் ஆர்வம் அதிகரிக்கும். மனதில் நினைத்த காரியங்கள் கைகூடும். வீட்டின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். நீண்ட தூர பயணங்களால் செலவு அதிகரிக்கும். எதிலும் சிந்தித்து செயல்படுவது நல்லது. ஆடம்பரமான பேச்சுக்களை தவிர்ப்பது தெளிவை ஏற்படுத்தும். சாதுரியமான செயல்பாடுகளின் மூலம் மதிப்பு மேம்படும். தடைப்பட்ட பணிகளை செய்வதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். உடல் ஆரோக்கியம் தொடர்பான செலவுகள் குறையும். உடற்பயிற்சி சார்ந்த விஷயங்களில் ஈடுபாடு உண்டாகும். உங்கள் உடல் உடலின் தேவைக்கு ஏற்ப தண்ணீரை பருகவும். பொட்டாசியம் மற்றும் கால்சியம் மிகுந்த உணவுகளை எடுத்துக்கொள்ளுங்கள். புதுவிதமான இடங்களுக்கு சென்று வருவதற்கான சூழ்நிலை அமையும். நீங்கள் பேச்சுக்களில் நிதானம், பொறுமை வேண்டும்.
பாக பிரிவினைகளின் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். பலதரப்பட்ட மக்களின் அறிமுகம் கிடைக்கும். நபர்களின் தன்மைகளை அறிந்து பல பழக்கம் கொள்ளவும். பழக்க வழக்கங்களில் சில மாற்றங்கள் ஏற்படும். உங்கள் புதிய முயற்சிகளில் சாதகமான சூழ்நிலை உண்டாகும். தம்பதிகளுக்கு இடையே புரிதல் அதிகரிக்கும். மாணவர்களுக்கு அடிப்படை கல்வியில் இருந்து வந்த குழப்பம் விலகும். பெரியோர்களின் ஆலோசனைகள் மற்றும் ஆசிரியர்களின் வழிகாட்டுதல் நல்லதொரு மாற்றத்தை ஏற்படுத்தும். குடியுரிமை சார்ந்த பிரச்சனைகள் குறையும். ஆராய்ச்சி கல்வியில் சாதகமான பலன்கள் கிடைக்கும். வெளியூர் மற்றும் வெளிநாடு சென்று படிப்பது சார்ந்த எண்ணங்கள் சிலருக்கு கைகூடும். உயர்கல்வியில் எதிர்பார்த்த மதிப்பெண்களை பெறுவீர்கள். உத்தியோக பணிகளில் வரவுகள் மேம்படும். சஞ்சலமான சிந்தனைகளால் குழப்பம் நேரிடும். விவேகமான செயல்பாடுகள் நற்பெயரை ஏற்படுத்தி கொடுக்கும். அளவான பேச்சுக்கள் உங்கள் மீதான மதிப்பை மேம்படுத்தும். சக ஊழியர்களிடத்தில் பொறுமையை கையாளவும். மற்றவர்களுக்கு ஜாமீன் அளிப்பதை குறைத்து கொள்ளவும். இது உங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்க வாய்ப்பு இருக்கு. பணிமாற்றம் சிந்தனைகளில் ஆலோசனைகள் பெற்று முடிவை எடுக்கவும். வியாபார பணிகளில் முன்னேற்றமான சூழல் அமையும். புதிய பயணங்களால் நினைத்த காரியங்கள் நிறைவேறும். அரசு வழியில் ஒத்துழைப்பு உண்டாகும். நுட்பமான சில விஷயங்களை புரிந்து கொள்வதால் ஆதாயத்தை மேம்படுத்துவீர்கள். கூட்டாளிகளின் வழியில் ஒத்துழைப்பு ஏற்படும். தினசரி வர்த்தகத்தில் சூழ்நிலை அறிந்து முதலீடுகளை மேற்கொள்ளவும். அலங்காரம் மற்றும் மலர் வியாபாரத்தில் லாபம் மேம்படும். கலைப்பொருட்கள் விற்பனையில் புதுமையான விஷயங்களை கையாண்டு மேன்மை அடைவீர்கள். கலை சார்ந்த துறைகளில் புதிய முயற்சிக்கு உண்டான பலன்கள் கிடைக்கும். சிறுதூர பயணங்களால் ஆதாயம் மேம்படும். நீண்ட தூர பயண வாய்ப்புகளும் சிலருக்கு கைகூடி வரும். எதிர்பாராத சில செலவுகளால் சேமிப்பு குறையும்.
அதிகார பொறுப்பில் இருப்பவர்களின் அறிமுகமும் ஒத்துழைப்பும் கிடைக்கும். சிந்தனையின் போக்கில் கவனம் வேண்டும். எதிர்பாலின மக்கள் விஷயங்களில் தலையிடாமல் இருக்கவும். கலை சார்ந்த துறைகளில் போட்டிகள் மேம்படும். அரசியல்வாதிகளுக்கு தோற்றப்பொலிவில் மாற்றம் ஏற்படும். நுட்பமான சிந்தனைகளால் ஆதாயத்தை பெருக்கிக் கொள்வீர்கள். மறைமுகமான சில வருமானங்கள் மேம்படும். அவ்வ அவ்வப்போது சிறு சிறு வதந்திகளும் வழக்கு சார்ந்த பிரச்சனைகளும் ஏற்படும். தொண்டர்களின் எண்ணங்களை அறிந்து செயல்படுவது நல்ல மதிப்பையும் மரியாதையும் ஏற்படுத்தி கொடுக்கும். எதிலும் திருப்தி இல்லாத சூழ்நிலை ஏற்படும். நீங்கள் வழிபாடு நீங்கள் வழிபட வேண்டியது செவ்வாய் கிழமை தோறும் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி துர்கை அம்மன் வழிபாடு செய்து வர மனதளவில் இருந்து வந்த குழப்பமும் சஞ்சலமும் குறைந்து தெளிவு பிறக்கும். குறிப்பு: இங்கே கூறப்பட்டுள்ள அனைத்து சுப மற்றும் அசுப பலன்கள் யாவும் அவரவர்களுக்கு நடைபெறுகின்ற தசாபுத்திக்கு ஏற்ப கிடைக்கும். இது இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்கள் துரைவேலு கிருஷ்ணசுவாமி. நன்றி, வணக்கம்.